தோற கொண்டக்காரி கட்டி அணைப்பதிலே கெட்டிக்காரி,
ஆ ஏண்டா சத்தியமா அந்த வேலைக்கே போறதில்ல.
கட்டி அணைப்பதிலே கெட்டிக்காரி.
ஏன்டா நான்
கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட தெம்பு இல்ல.
கொஞ்சம் பைசா வாய்ப்புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வைக்காமில்ல.
நீயும் நானும் ஒண்ணு சேர்ந்து தங்கம் ஓடி போவோம் ஊருக்கு.
நீ நானு ஒண்ணு சேர்ந்த ஓடி போவா ஊரை புட்டே. ஏய் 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 எங்கடி பாரு டேய் விட்டு தொலைற.
நான் தான் பிடிக்கிறேன். அங்க பாரு. ஐயோ
அவன் போந்து பார்க்கிறான்.
செத்த பாம்பு வாட அடிக்கிறா நீ வேற. ஆளு நல்ல அழக தாண்டி தங்கம் அரும்பு மீசக்காரன் தாண்டி
ஆளு நல்லா நாகந்தாடி இல்ல அருமை பேசக்காரந்தாடி.
சொன்ன பேச்சு கேட்டீங்கன்னா அப்படியே இப்படியே வாமா கரூருக்கு.
ஆமா வந்த பேச்சு கேட்கார மேல கொண்டு போற கார போல.
அதையும் பார்ப்போம்.
ஏய் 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 ஏய்
ஆமா நீயே அலையிற பாரியா.
அலைகிறேன் பாரு.
ஏமா தனி தனியா போட்டுக்கலாம், தண்ணி போட்டுக்கலாம்.
தனித்தனியா படியா. இப்பதான் சுபாஷ் ஒரு பொம்பளை பிள்ளை இன்னுமே பேசுனதுக்கு நீ தண்டனை அறிப்பவா.
கரூரா பார்க்கலாமா?
பாப்பா பாத்துருவான், முடிவு பண்ணிக்குவேன்.
பார்க்கலாம், பார்த்துக்கலாவா?
முடிவு பண்ணி நின்னுக்க. ஒப்பமான இன்னைக்கு இருக்குடா உனக்கு.
பார்த்துக்கலாவா?
உன் பேண்ட் சட்டையெல்லாம் கலட்டி விட்டு உன்னைய கோமணத்தோட அலைய விடுறேன்டா. பாத்துக்கலாம் வாடா.
ஒரு நாள் ஒரு பொழுது இங்கு வந்ததில்லை. ஆனால் இப்போ இரவு பகலுமாக காத்திருக்கிறேன் நடனத்தை காண.
அடடா
இப்படிக்கு ஊரின் உத்தமன். அப்புறம் நீ தான் பண்ண காசு அதிகமாக சிரிப்பியாட்டு இருக்குது. அதான் தனியாக போட்டுக்கலாமா?
நன்றி சொல்லியா.
எங்களை இருவரும் பாராட்டி இந்த ஊரின் உத்தமன் மண்ணின் மைந்தன் அவர்கள் எங்களை இருவரும் பாராட்டி அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தியுள்ளார்கள்.
அன்பளிப்படுத்தி பெருமைப்படுத்தி அன்பு நெஞ்சத்திற்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி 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 நன்றி.
எப்படி தெரியுமா? மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு.
மாங்குயிலே பூங்குயிலே சரி ஒண்ணு கேளு.
என்னடா பண்ற?
ஏமா ஏன் ஆடினால வாசிப்பீங்களா? ஏமா நீ ஆடு.
ஏய், இப்பதான் பெரிய கழுவு பாஷையா இருக்குது.
என்ன பழைய சமா? ஏய்
டேய், ஒன்று பெருசு ஒரு சிரிச்சுடா.
அடி முத்து முத்து கண்ணால
முத்து முத்து கண்ணாக நான் சுத்தி வந்த பெண்ணா. ஏய் ஏய்,
ஆடவெல்லாம் கண்ணை விட்டு ஆட்டி விடுறான்.
மாங்குயிலே பூங்குயிலே தேடி ஒன்று சேர உன மாலையிட தேடி வ நாலு என்ன நாலு முத்து முத்து கண்ணால் நான் சுத்தி வந்தேன் பின்னால்.
முத்து முத்து கண்ணாக நான் சுத்தி வந்த பெண்ணாக. ஏய் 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 ஏய்.
இதுக்கு தான் நான் வரமாட்டேனே.
ஆமா ஆமா.
ஆடுறது எவ்வளவு வேணாலும் ஆடலாம். இவன் என்னையா பண்ண?
ஏய், காலை தூக்கி பண்ண.
காலை தூக்கி பண்ண.
ஆமா,
என்னத்த காலை தூக்கி பண்ணிட்டாங்க?
க காலை தூக்கி ஆடின.
நான் ஊருக்கு போறேன், டிரைவர் வர சொல்லுங்க.
ஏ
நாடகம்லாம் நின்றுச்சு, எல்லாரும் வீட்டுக்கு போங்கப்பா.
ஏய்
திண்டுக்கல் கோவிந்தா தோத்து விட்டது. உன் பூட்டு
என்னது என் புட்டு என்னத்துக்கு நீ உடைக்கிற?
உன் பூட்டு உடைந்து விட்டது.
ஏய், என் புட்டு நம்பர் புட்டுடி மாப்பிள்ள.
தூக்குமா தூக்கு.
கரூர் சாவி வந்து திறக்க முடியாது, அதை பார்த்து நின்னுக்க.
திண்டுக்கல்ல சாவி இப்பெல்லாம் நிறைய என்கிட்ட கள்ள சாவியே இருக்குது.
ஒப்பமானே பாப்பமா மோதிருவோமா?
தூக்குமா போது.
இங்காரு, நான் மோத ஆரம்பிச்சுட்டேன், அப்புறம் நீ சட்னி ஆயிருவ.
ஆ சட்னி ஆனாலும் சாம்பாராலும் தொட்டு நக்கிக்கலாம்.
எதுல நக்குற?
நாக்கு இருக்குல்ல,
வாடா நக்குவ பாப்போம்டா. பாத்துருவாங்க.
ஆ
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக எம்மனசு தாங்க ஒரு பொண்ணு வந்து விட்டா செய்யும்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உள்ளத சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்த கூத்துக்கள்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தமான கொண்டாடுவோம். ஏய் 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 ஏய்
கைதாடுங்கக்கா, கைதாடுங்க.
கை தட்டாதீங்க. கை தட்டுறீங்க.
வாயில எதை பண்ணி அடிக்க? நீ ஆடு, நான் எங்க தூக்குறேன்? இங்க இங்க தூக்குறேன், நீ தூக்கு.
நான்
தூக்குடா டேய்.
மயிரை புடுங்க.
அல்லம்மா பாத்தியே அப்பன கே கேனா நீ பாத்தியா அப்பன கே.
அது அம்மனமா பாத்தியா, அம்மனமா பாத்தியானே வர்றாடா.
இப்பொழுது நீ பொழக்க வேண்டும், நான் காசு போட வேண்டும். சமானத்துக்களை வந்து தூக்குவா.
ஆமா.
தூக்குறேன்னா தோத்துறேன்னு ஒத்துக்க. தூக்கு.
ஆனா என்ன, நான் தோத்துட்டேன்னு ஒத்துக்குவானா?
ஆ
இந்த ஜென்மத்துல நடக்குமா அது?
ஆமா.
நான் காலை தூக்க முடியலனா கூட தத்தி தத்தி கூட போயிருவேன். தோத்தேன்னு மட்டும் ஒத்துக்க மாட்டேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, முடிவு பண்ணிட்டல்ல, நீ ஏன் வந்துட்டேல? இப்ப இருக்குடி மாப்பிள்ள உனக்கு.
ஆ
அது என்ன ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
குத்துறாண்டா குத்துறாண்டா.
நோ. அண்ணாத்தாண்டுதான் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்திக்கோ ஒத்திக்கோ.
நல்லாத்தான் ஆடுறா ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ, தென்னாட்டி வேகதா ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ.
அண்ணாத்தாடுதான் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்திக்கோ ஒத்திக்கோ. அத்தொறமேயும் குறும்பாடு, அதை போட்டா தான் நமக்கு சாப்பாடு. அண்ணில்லுனா நில்லுவேன், தள்ளுனா தள்ளு. அண்ணாத்தாடுதான்.
நல்லா தான் ஆடுறா ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ, தென்னாட்டி வேகதா ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ.
கரண்ட் ஆஃப் பண்ணு.
மரியாதை. நீ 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 நிக்கிறப்ப நான் வந்தனா? நான் நியாயம்னா நியாயமுங்க.
ஆ ஏய்
நான் நல்லா வந்தனா?
ஏமா தெரியாம
போடா போடா, அப்புறம் வேடி பிடிச்ச எனக்கு. அண்ணாத்தாடுதான். ஆமாய்யா, நீதான்.
இவன் வேற அக்கா போரு.
ஏய்,
ஏய் ஏய் போயிடுறா, அவளை அடிச்சு போடுவேன்.
நீ எப்ப அப்படி மாறுன? எனக்கு ஒண்ணும் தெரியாதியா? நாலு கட்டி போட்டு கிளப்பி விடியா.
மாங்கா பழந்தாப்புல இருக்குதா? போயா.
அண்ணாத்தாடுதான். ஐயா கே தட்டுங்க என்ன?
அவங்க ஏதோ சிரமமா இருக்காங்க. இப்ப நீ மாட்டு பாக்குறியா? இப்ப எப்படி மாட்டுன்னு பாக்குறியா? இப்ப நீ எப்படி மாட்டணும்னு பாக்குறியானே?
பாப்பா பாப்பா.
அட வளைய விரிச்சு வீசு, மாட்டுறது மாட்டும், எதுவும் கிடைக்கலனா நக்கு.
ஆமா ஆமா. ஏய்
எப்படி பாரு.
இப்ப குத்து.
ஆமா, நான் இது நான் இதுல குத்திட்டு
ஏ இதுயா இங்க பாரு, செய்கூலி உண்டு சேதாரம் உண்டு, செய்கூலி கிடையாது.
இங்க இரு, ஒரு நிமிஷம் இரு. ஏன் சொத்து, ஏன் பட்டா, ஏன் நலம், நான் குத்திக்கிறேன், என்னமோ பண்ணிக்கிறேன்.
குத்து. ஆ
ஊர்ல ஒத்துக்கிறாங்களான்னு கேளு.
ஒத்துக்கிறீங்களானே? என்னென்ன வப்பாட்டி ஓடி பண்ணும்போது உட்காந்துருக்கிற சொல்லுனே. ஓகேவா? அவர் ஓகேவா? போன நம்பர் வாங்கிக்க.
நீ அம்பிட்டு நரைச்சு போய் உட்காந்துக்கிட்டு உனக்கு என்ன இந்த வேலை? ஓகே, எத்தனை குண்டா சட்டியை உடச்சேன்னு தெரியல.
அதாவது ஏகப்பட்டது இல்லை, அவங்களாம் அது அவங்களாம் வப்புல் நிறைய வச்சிருப்பாங்க.
இருக்கா டோனி வச்சுக்கிறேன். அதையும் பார்ப்போம். ரெடியாப்பு?
ஆ ஆ
முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே,
முத்தி முத்தி விநாயகனி முப்பத்தி முக்கோடி தேவர்களே
முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே, வந்து வந்தம்மை பாருமையா, வந்து வந்தம்மை பாருமையா, அந்த வந்தனம் செய்தோம் ஐயா.
வந்தன பாருமையா வந்தன ஐயா.
சாவுடா சாவுடா சாவுடா, நீ எல்லாம் ஏன்டா உசுரோட இருக்கிற?
விட்டுவாடா நானு
சாவுடா.
சாவுடா,
ஏய் எதனா சொல்ற?
தூக்கு போட்டு தெங்கறதா?
தூக்கு போட்டு தொங்குடா.
ஏய்
ஆட்டமா தேரோட்டமா?
தேராட்டமாம் தோரோட்டமாம்.
பாத்தியா?
யாரும் கேட்க மாட்டேங்கிறா.
சொல்றாரு.
எதுல பாடிட்டாரு? மைக்கில் என்னன்னு பாடினாரு? இந்த சிம்ரான் குட்டிக்காரனை போடும்னா. ஐயோ அண்ணனோ, ஆனா அவரு பாடுறாரா இல்லையா? நீ நல்லா பாடுறனே, சூப்பரா பாடுறனே.
அண்ணே அது அல்லம்மா பாத்தியா, நீ அண்ணனை ஓங்குற.
மரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா,
மாரியம்மா மாரியம்மா தூரியம்மா தூரியம்மா
தலைமேல மணிமகுடம் என் தாயி தந்த காளியம்மா, நிலையாக நினைச்சதெல்லாம் நிலைக்க வைக்கும் மாரியம்மா, உண்மை ஜெயிக்கும்படி உண்மை ஜெயிக்கும் மீண்டும் வரலாம் மாரியம்மா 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 திருசூலியம்மா நீலியம்மா.
மாரியம்மா மாரியம்மா தூரியம்மா தூரியம்மா.
ஏங்க அது முடிக்க சொல்றாங்க. நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
எதுல
ஏங்க எங்க கரூர் சாவி வேணும்.
ஏண்டா ஏ இவ்வளவு நேரம் பொம்பளை பிள்ளைய பூரா ஆட்டி விட்டு அப்புறம் I love you மாமியா.
ஆமா,
இவனை நான் லவ் பண்ணணும் மாமியா? வேணாம்ன்றே.
எவ்வளவா?
டைவர்ஸ். என்ன ஃபர்ஸ்ட் நைட்டு டைவர்ஸா?
இல்ல உனக்கு ஏன் அது வவுத்தரிச்சல்? நான் இப்போதான் ஒரு இப்படியே கரெக்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறேன், அது உனக்கு பொறுக்கலையா?
நீ நல்லா வாயில கிண்டுற.
இப்படியே பேசி இந்த பிள்ளை போன நம்பர் வாங்கலாம் பாக்குறியா?
தூதி பூதி
சரி சரி, ஏங்க ஏங்க
ஒன்றும் நினைக்கிட்டு இருக்காதீங்கண்ணே. அவன் லூசு பையன் திடீர்னு லூஸ் ஆயிருவான். ஆ
నువ్వు పన్నకది ఓ నో నాకు பிரச்சனை లేదు. ఆ నువ్వు పన్నకది మళ్ళీ పన్నకది.
ஐயா நான் போயிட்டு வரேன். ஏன்
சரி சரி.
மொத்தத்துக்கு யாரை பத்தி பேசுறீங்க சொல்லிட்டு பேசுங்கயா.
அவரு நீ வப்புல வச்சிருக்காரு அவனைய பண்ண கத்தியா?
என்னது வச்சிருக்காரு? என்னைய பணக்காரச்சியாவா?
ஆ
நல்லா இருக்கு. அக்கான்னு சொல்லிட்டாரு என்னைய.
அது அப்படி சொல்லல,
என்னைய அக்கான்னு சொல்லிட்டாரு. நான் உனக்கு அக்கா வேணுமா? நல்ல மரியாதையா பேசுங்க.
எங்க பாருங்க.
நான் உங்களுக்கு தங்கச்சி வேணும். ஆ தங்கச்சி
இல்ல இப்பெல்லாம் அக்கா தங்கச்சி சொல்றது நிறைய பேர் செய்யறாங்க.
என்ன போடா லூசு பழே மா முளகட்ட.
ஹலோ ஹலோ, ஏங்க இங்க பாருங்க,
இருக்கட்டும், எல்லாம் சந்தோஷமா இருக்க தான் பேசுறாங்க, தப்பா எடுத்துக்க கூடாது.
இங்க பாருங்க. தப்பா நினைச்சுக்காதீங்க, வீட்டுக்காரமா தான் அடிச்சிடாதீங்க பாவம்.
ஆமா, நீங்க வேற கூட்டமா சேர்ந்து அவரை அடிச்சு கடிச்சு விடாதீங்க பாவத்தை.
Madam, what I love I love you, I love you.
ஏண்டா என்னடா தடவுற? என்னது அப்படின்னா?
காதல்
காதல்னா
காதல் தான் டொலுக்கு டப்பா
டோல் கப்பானா
அவங்களுக்கு தெரியும்.
அப்படின்னா
அப்படின்னு என்றால் I love you.
I love யூனா?
நான் கம்முன்னு ஒன்று லவ் பண்றதுக்கு போய் எங்கே செவுத்து முட்டி சாகலை.
கேரு காதல் பண்ணு முடி வந்துட்டேல, நீ என்னைய போடி வாடின்னு பேசுனீல, அப்புறம் என்ன உனக்கு காதல் வேற வருது மயிறு?
ஆமா ஆமா, சாரி.
ஒரு பொம்பளை பிள்ளை இரியா, ஒரு பொம்பளை பிள்ளை இவ்வளவு ஆட்டி ஆட்டி வச்சாரு இல்லைங்க, இதுக்கப்புறம் காதல் வரலாமாங்க?
ஆமா, விடாத.
வருதுல, அந்த ஆள் காதல் பண்ண முடிவு பண்ணிட்டான்ல.
ஆ ஆமா. ஏய்
அப்ப நான் ஒரு முடிவு வர்றேன், நானும் ஒரு முடிவுக்கு வர்றேன்.
எப்படி? ஆமா,
என்னண்ணே நீங்க சும்மா இருங்கண்ணே, நான் பஞ்சாயத்துல நிக்கிறேனே.
இதுல பார்த்து
நான் ஒரு முடிவுக்கு வர்றேன். நான் ஆடுற ஆட்டத்தை நான் அவன் ஆடினானா நாம காதல் பண்றேன்.
ஏங்க
காதல பண்ணாத.
எப்படி பஞ்சாயத்து?
நாடகம் இன்னைக்கு ஆரம்பிச்சதே பதினோரு மணிக்கு. இவங்கெல்லாம்
சரி, இந்த மேடை வேணாம், அடுத்த மேடையில நான் ஆடுற ஆட்டத்தை நீ ஆடணும்.
ஆ
நான் என்னண்ணே நியாயம்னா நியாயம்.
வருஷத்துக்கு சரி பார்க்கலாம்.
ஒரு பொம்பளை பிள்ளை பல்ட்டி அடிக்கிறது எல்லாம் செஞ்சுச்சு.
ஆ
நான் என்ன கம்பியில கூட நடப்பேன், இந்த கரண்ட் கம்பியை பிடிச்சி தொங்குவேன், நீ தொங்கணும்.
நீ தெங்கிறதுக்கு ஆளை கிடச்சே.
ஏ நீ தொங்கணும்டா. அப்புறம் எங்க கரூர் தோத்துச்சுன்னு ஒத்துக்கடா.
நமக்காரு கரு என்னைக்கு தோக்காது.
சரி, இப்ப என்ன காதல்? திண்டுக்கல் எனக்கு தோக்காது.
ஆ நம்ம ரெண்டு பேரும் ஒத்து போயிடலாம்.
ஆ எதுல ஒத்து போற?
அங்கே வெள்ளச்சாமி இப்படி நிற்கிறார் வெளியே விட்டுறதுக்கு. அதனால
மணியா மணி ஆகி போச்சாமா.
ஆமாங்க, ஏன்னா நாடகம் பதினொரு மணிக்கு பெட்டிக்காரோட பின்னு வேலை செய்யலீங்க.
ஆமா, நாடகம்லாம் பத்து மணிக்கு ஆரம்பிச்சு பத்திரியை போட்டுறணும், அப்பதான் கட்டா கட்டான்னு ஓடும்.
ஏய் மைக்கு போட்டு சொல்லாதடா.
இன்னும் நிறைய ஆடுறதெல்லாம் ஆடி இருப்போம். ஆ
ஏங்க what is your name?
my name is Simran.
Simran.
What is your name?
N name is Su Subash.
Su Subash.
அன்பே ஷாஜகான் மும்தாஜுக்காக கட்டினார் தாஜ்மஹால்.
அன்பே ஷாஜகான். யோ யோ யோ, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். யா, மும்தாஜுக்காக தாஜ்மஹால் கட்டினாரு ஷாஜகான், எனக்காக நீ என்ன கட்டுவ?
எஸ். அன்பே, இந்த ஊர் நாயக்கர் இடத்தெல்லாம் பர்மிஷன் வாங்கி இதே இடத்துல உனக்கு கக்கூஸ் கட்டலான் இருக்கிறேன்.
ஏண்டா
உன்னை நினைக்க ஒன்னு கடிக்க, உன்னை நினைக்க நான் போய் பேல உண்மையில் பேலவும் பிரியமாவும் இருப்பேன்.
கரும் நாரி நாத்தப்படுத்து போயிரும் கருமத்துல.
அன்பே, நீயோ திண்டுக்கல் கள்ளச்சி. என் காதல் எப்படி தெரியுமா?
எப்படி
ஆ
மல்லா நாயக்கர் அவர்கள் எங்கிருந்தாலும்
ஹலோ ஹலோ, மேடைக்கு டீ கொண்டு வாங்க. பெட்டிக்காருக்கு சுகர் இருக்குது, கால் மணி நேரத்துக்கு மாத்திரை போடுவார்.
டீ டீ டீ
ஆ
இந்தாங்க, பேர் சொல்லாம ரெண்டு பேருக்கு நாற்பது ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க.
டேய் டீ சொல்றா.
பேர் சொல்லாத அன்பு உள்ளங்கள் எங்கள் இருவரையும் பாராட்டி எங்களுக்காக அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
பேர் சொல்லல. அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய ஐயா அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி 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 நன்றி.
நெஞ்சார்ந்த நன்றி நன்றி தெரிவித்துக் கொண்டு
ஆன ஆனந்தன்.
அவரே பேர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாரு.
ஆனந்தனா?
ஆனந்தன்.
ஆனந்தன் ஐயா அவர்கள் எங்களுக்காக நாற்பது ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
ஆமா.
ஐயாவுக்கு நன்றி நன்றி நன்றி.
அன்பி, என் காதல் எப்படி தெரியுமா?
எப்படி இருக்கு?
ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, போடி வெள்ளச்சி என்ன புரியலையா, நெஞ்சு நோங்குது நோங்குது உன்ன, உன் கால் ரெண்டு போகுது பின்ன, நான் முத்தம் போட துடிக்கிறேன் உன்ன, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ணே, நீ காய்தானா பழந்தானா சொன்னால் என்ன, ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, போடி வெள்ளச்சி என்ன புரியலையா, நெஞ்சு நோங்குது நோங்குது உன்ன, உன் கால் ரெண்டு போகுது பின்ன, நான் முத்தம் போட துடிக்கிறேன் உன்னை, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ணே, நீ காய்தானா பழந்தானா சொன்னால் என்ன, ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, போடி வெள்ளச்சி என்ன புரியலையா.
என்ன புரியலையா, புரியலையா,
அத்த மக போல வந்து அங்க இங்க மேய்வ, அத்துவான காட்ட விட்டு அத்துக்கிட்டு போவ, முள்ளு தச்ச ஆடு போல நெஞ்சு குழி நோக, முட்டையிட்ட காடை இங்கே காட்ட விட்டு போக, கிளியாத்து பூமியை கூட ஒரு வாரம் ஆசை வரும், கிறுக்கேத்து ஆம்பளை சொல்லு மறுநாள் மாறிவிடும். நான் பொம்பளை கிறுக்குல வல்ல, என் புத்தியில் வேறொன்னும் இல்ல, நான் உடும்புக்கு பிறந்தவன் புள்ள, சொன்ன ஒரு சொல்லு மாறுனதில்ல, நீ வெறுவாயே மெல்லாத விளையாட்டில்ல, ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, போடி வெள்ளச்சி என்ன புரியலையா. திண்டுக்கல்லு தாலுகாவில் பொம்பளைங்க பஞ்சம், ஆக மொத்தம் உன்னை கண்டு ஆடி போச்சு நெஞ்சம்.
எப்ப
பித்தா கொஞ்சம் கூடி போனா இப்படித்தான் கெஞ்சும், சத்தம் போடும் நெஞ்சு கூட்ட சாத்தி வை கொஞ்சம், கொடியோடு சக்கரை வள்ளி தெரியாம கிழங்கு வைக்கும், அது போல பொம்பளை சாதி தெரியாம மனச வைக்கும். நீ பட்டுன்னு முன்ன வந்து நில்லு, ஏன் பொட்டுல அடிச்சு நீ சொல்லு. அட நமக்குள்ள இதுக்கு என் முள்ளு, அட நாவுக்கு தூரம் இல்ல பல்லு. நான் முடிவோட ரெடி தாண்டி முடிவா சொல்லு. ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, போடி வெள்ளச்சி என்ன புரியலையா. நெஞ்சு நோங்குது நோங்குது உன்னை, உன் கால் ரெண்டு போகுது பின்ன. நான் முத்தம் போட துடிக்கிறேன் உன்னை, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ணே. நீ காய்தானா பழந்தானா சொன்னால் என்ன? ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, போடி வெள்ளச்சி என்ன புரியலையா.
யோ, நீ என்னை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டே இல்லையா?
ஆ வந்துருச்சா?
எனக்கும் உன் மேல வந்துருச்சியா? வந்துருச்சியா?
ஆஹா வந்துருச்சு.
வந்துருச்சியா? காதல் பொங்கி பொங்கி வருதுங்க.
ஆ
அடாடா.
ஆமா, எதுல பழசுல விடுவோமா இல்ல நடுத்தரமா விடுவோமா?
உன் காதல் சொல்லுங்க. ஆ நீங்க அதை ஆடியில செய்தி சொல்லுங்க.
ஆ, அதுல சொல்லிடுவோமாங்கண்ணே.
ஆமா.
அண்ணே எக்கோ இனே, எக்கோ இனே, அல்ல மைச்சட்டுக்காரனே எக்கோ இனே தூக்கி வைனே. அடியில செய்தி சொல்லி அவனியில் செய்தி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சேன். ஏ மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான். அடியில செய்தி சொல்லி அவனியில் செய்தி செய்தி சொன்ன மன்னவர் தான், செய்தி சொன்ன மன்னவர் தான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு ஏ மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான். சீல மேல சீல வச்சு செவத்த பட்டு நூலு வச்சு ஊரு மெச்ச கை பிடிச்ச.